Welcome to my channel. மணக்க மணக்க கறி மசால் தூள் எப்படி அரைக்கிறதுன்னு இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். இந்த ஒரு பொடி இருந்தால் போதும், மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, அரைச்சி ஊற்றுற எல்லா குழம்புமே வச்சுக்கலாம். வாங்க எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் கடாய் வச்சுட்டு அரை கிலோ அளவுக்கு மல்லி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை போட்டு வறுத்துக்கலாம். நாட்டு மல்லின்னு கேட்டு வாங்கிட்டோம்னா கறி மசால் ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கை விடாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். லேசாக நிறம் மாறி நல்லா வாசனை வரும், அந்த அளவுக்கு வறுத்தா போதும். எல்லா பொருளையுமே வெயிலில் காய வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டு அப்புறமா வறுத்துக்கலாம். 6 மாதம் வரையிலும் வச்சுக்கலாம், எதுவுமே ஆகாது. வெளியிலேயே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ மல்லி நல்லா வறுவிட்டுருச்சு. இதை வேறு தட்டில் மாற்றி வச்சிடலாம். இப்போ அதே கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். 25 கிராம் ஜீரகம் எடுத்து வச்சுருக்கிறேன். இதையும் போட்டு வறுத்துக்கலாம். அரை கிலோ மல்லிக்கு 25 கிராம் ஜீரகம், 25 கிராம் மிளகு போதுமானதாக இருக்கும். ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வரும், அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இதையும் அதே தட்டில் மாற்றி வச்சிடலாம். எடுத்து வச்சுருக்கிற மிளகை போட்டு வறுத்துக்கலாம். மிளகு நல்லா வெடிக்கும், அந்த அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ அதையும் அதே தட்டில் மாற்றி வச்சிடலாம். 25 கிராம் சோம்பு, 20 கிராம்பு, 4-5 துண்டு பட்டை, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசா எடுத்து வச்சுருக்கிறேன். இதையும் போட்டு நல்லா செவக்கும் வரையில் வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வாசனை வரும், அந்த அளவுக்கு வறுத்து எடுத்து வச்சிடலாம். இப்போது 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு புழுங்கல் அரிசி இதையும் போட்டு நல்லா பொரியும் வரையில் வறுத்து எடுத்துக்கலாம். அரிசி போடுறதுனால குழம்பு நல்லா திக்காக வரும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். 2 இனுக்கு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கிறேன். அதை போட்டுட்டு அது கூடவே கொஞ்சமாக உப்பு போட்டு வறுத்துக்கலாம். கருவேப்பிலை சீக்கிரமாக மொறு மொறுன்னு வரும், உப்போட ஈரத்தன்மையும் போயிடும். இதை மாற்றி வச்சுட்டு 100 கிராம் அளவுக்கு வரமிளகாய் அதையும் போட்டு வறுத்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம், அப்போ தான் நெடி வராமல் இருக்கும். விளக்கெண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். மிளகாய் நல்லா மொறு மொறுன்னு வரும் வரையில் வறுத்துக்கலாம்.
இதையும் அதே தட்டில் மாற்றி வச்சுட்டு எல்லாமே நல்லா ஆறுன பிறகு மிஷினில் கொடுத்து நைஸாக அரைச்சி வாங்கிக்கலாம். பருபருன்னு இல்லாமல் ரொம்ப நைஸாக இருக்கிற மாதிரி அரைச்சி வாங்கிட்டு வந்தாச்சு. நல்லா ஆற வச்சுட்டு இப்போது இதையே சம்படத்தில் போட்டு வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா 6 மாதத்துக்கு எதுவுமே ஆகாது. ஸ்பூன் ஒன்று உள்ளேயே போட்டு வச்சுக்கலாம். அப்பப்போ எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு நல்லா டைட்டாக மூடி வச்சிட்டோம்னா எதுவுமே ஆகாது. நீங்களும் இதே மாதிரி அரைச்சி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.